Tamil Nadu அரசியல்ல இதுவரை Tamil Nadu டினுடைய முதலமைச்சர்கள்ல நான் படித்தவரை, நான் அறிந்தவரை மு.க.ஸ்டாலின் மாதிரி ஒரு வியூகத்தை வகுத்து மக்களை சந்திக்கக்கூடிய அரசியல் தலைவர் ஒருவர் கிடையாது. Tamil Nadu என்பது திமுகவாக மாற்றிவிட்டார். திமுக போராடும், திமுக வெல்லும்னு அவர் சொல்லல எங்கேயுமே. Tamil Nadu போராடும், Tamil Nadu வெல்லும். கீழடியில் இந்தியாவிலேயே மூத்த முன்னோடி தமிழன்தான் அப்படி என்பதை அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அது மத்திய அரசு நிராகரிக்கிறது. அதை எதிர்த்து ஓரணியில் Tamil Nadu நிற்கிறது. இன்னைக்கு Tamil Nadu டில் திமுகவை வீழ்த்த வேண்டிய ஒரே சக்தி, அந்த பலமும் சக்தியும் யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இருக்குது, அதிமுக தான் இருக்கு. அமித்ஷாவையும் மோடியையும் வாருங்கள், உங்களை எதிர்த்து நான் ஜெயிச்சு காட்டுகிறேன், உங்களை எதிர்த்து நான் வெற்றி பெற்று காட்டுகிறேன் என்று சவாலுக்கு அழைக்கின்றார். முகவரி நேயர்களுக்கு வணக்கம். ஓரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்தை Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்து இன்னைக்கு மாநிலம் முழுவதும் மக்களிடம் நேரடியாக சென்று மக்களை சந்தித்து மக்களிடம் நிறை குறைகளை கேட்டு, அப்போதே அந்த குறைகள் ஏதாவது இருந்தால் சாலை, குடிநீர், மின் இணைப்பு போன்ற பல்வேறு குறைபாடுகள் என்னென்ன இருக்கிறது என்று மக்களிடம் கேட்டு அதை உடனடியாக சரி செய்கின்ற பணியை Tamil Nadu முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார். இதன் மூலம் மக்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு பிளவு இருக்கிறத, ஒரு கோபம் இருக்கிறது. எப்போதுமே யார் ஆட்சியில் இருந்தா கூட, காந்தியே ஆட்சியில் இருந்தாலும் அந்த ஆட்சியாளர்கள் மீது ஒரு விதமான அதிருப்தி, ஒரு விதமான கோபம் இருப்பது இயல்பு. அது எந்த ஆட்சி இருந்தாலும் அது மாதிரி வெறுப்பு இருக்கும். இன்னும் 2026 தேர்தல் வருவதற்கு இன்னும் 10 மாதங்கள் இருக்கிறது. இந்த 10 மாதத்திற்கு முன்பாகவே ஆட்சியாளர்கள் மீது இருக்கக்கூடிய குறைபாடுகளை, ஆட்சியாளர்கள் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பை அதை சரி செய்வதற்காகவும் அதை ஒழுங்குபடுத்துவதற்காகவும் இப்போது மக்களிடம் செல், மக்களை நேரடியாக சந்தி, மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களிடம் இருக்கக்கூடிய குறை நிறைகளை கேட்டு அறிந்து ஒரு பெரும் நெருக்கத்தை உருவாக்குவதற்காக ஓரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்தை முன்னெடுத்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். Tamil Nadu அரசியல்ல இதுவரை Tamil Nadu டினுடைய முதலமைச்சர்கள்ல நான் படித்தவரை, நான் அறிந்தவரை மு.க.ஸ்டாலின் மாதிரி ஒரு வியூகத்தை வகுத்து மக்களை சந்திக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் ஒருவர் கிடையாது. கலைஞரா இருக்கட்டும், யாரு வேணுமானாலும் இருக்கட்டும், யாருமே கிடையாது. ஸ்டாலின் தனக்கென்று ஒரு புதிய பாதையை கட்டமைக்கின்றார். அதாவது Tamil Nadu போராடும், Tamil Nadu வெல்லும் அப்படின்னு சொல்லி ஒரு வியூகத்தை ஒரு பிரச்சாரத்தை வகுத்தார். அப்ப Tamil Nadu போராடும், Tamil Nadu வெல்லும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா யார் இது? யார் போராடுறது? யாருக்கு எதிராக போராடுறாங்க? Tamil Nadu ஒன்றிய அரசுக்கு எதிராக, Tamil Nadu பாரதிய ஜனதா கட்சியினுடைய சனாதன போக்கிற்கு எதிராக போராடுகிறது. Tamil Nadu போராடும், Tamil Nadu வெல்லும் அப்படின்னு ஒரு வியூகத்தை கட்டமைக்கிறார். அப்ப Tamil Nadu என்பது திமுகவாக மாற்றிவிட்டார். திமுக போராடும், திமுக வெல்லும்னு அவர் சொல்லல எங்கேயுமே. Tamil Nadu போராடும், Tamil Nadu வெல்லும். யாருக்கு எதிராக போராடும்? யாரை எதிர்த்து வெற்றி பெறும்? ஒன்றிய அரசுக்கு எதிராக போராடும், ஒன்றிய அரசுக்கு எதிராக எதிர்த்து வெற்றி பெறும் அப்படின்றது அந்த வியூகத்தை மாத்தி கொண்டுட்டு போறார். அதுக்கு அடுத்தது ஓரணியில் Tamil Nadu. இந்த வியூகம் எங்கிருந்து வருது? Tamil Nadu என்பது திமுக, திமுக என்பது Tamil Nadu. திமுக வேற Tamil Nadu வேற அல்ல. ஓர் அணியில Tamil Nadu நிக்குது. யாரை எதிர்த்து நிற்கிறது? ஒன்றிய அரசை எதிர்த்து நிற்கிறது. ஏன் ஒன்றிய அரசை எதிர்த்து நிற்கிறது? ஒன்றிய அரசு தமிழர்களுக்கு, Tamil Nadu க்கு துரோகம் செய்கிறது. எங்கள் பிள்ளைகளை படிக்க கூடாது என்று மும்மொழி திட்டத்தை கொண்டு வந்து எங்க பிள்ளைகளின் வாழ்க்கையை சீரழிக்கிறது. அதனால் ஓரணியில் Tamil Nadu திரண்டு நிற்கிறது. எங்கள் பிள்ளைகளிடம் மும்மொழி திட்டத்தை கொண்டு வந்து மூன்றாவது ஒரு தேர்வும், ஐந்தாம் வகுப்பில் ஒரு தேர்வும், எட்டாம் வகுப்பில் ஒரு தேர்வும், 10ஆம் வகுப்பில் ஒரு தேர்வும், 12ஆம் வகுப்பில் தேர்வும், 11ஆம் வகுப்பில் தேர்வும் என்று தேர்வு வைத்து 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 அந்த பிள்ளைகளை படிக்க விடாமல் இடைநிறுத்தம் செய்வதற்காக மத்திய அரசு திட்டம் தீட்டுகிறது. அதை எதிர்த்து ஓரணியில் Tamil Nadu நிற்கிறது. கீழடி அகழ்வாராய்ச்சியை மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசு ஏற்க மறுக்கிறது. கீழடியில் இந்தியாவிலேயே மூத்த முன்னோடி தமிழன்தான் அப்படி என்பதை அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அது மத்திய அரசு நிராகரிக்கிறது. அதை எதிர்த்து ஓரணியில் Tamil Nadu நிற்கிறது. இப்படி அவர் Tamil Nadu ஐ திமுக வேறு Tamil Nadu வேறு என்று பிரிக்காமல் Tamil Nadu தான் திமுக, திமுக தான் Tamil Nadu என்பதை ஒருங்கிணைத்து இன்று மக்களை போய் சந்திக்கிறார். மக்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கிறார். மக்களுக்கு ஒரு லட்சியத்தை உருவாக்குகிறார். நாம் எல்லாம் ஓரணியில் நிற்க வேண்டும். நமக்குள்ள அரசியல் கிடையாது. இங்க அண்ணா திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, எந்த கட்சியும் கிடையாது. இங்க எல்லாம் நாம் ஓரணியில் நிற்கிறோம், நிற்க வேண்டும், ஒன்றிய அரசை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை திரட்டுவதற்கான ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிறார். இது மிக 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 ஒரு முக்கியமான வியூகம். இது இத Tamil Nadu டில் இல்ல, இந்தியாவிலேயே எந்த அரசியல்வாதியும் இப்படி ஒரு வியூகத்தை கட்டமைக்கல. ஏன்? பாரதிய ஜனதா Tamil Nadu டில் ஒரு பெரிய கட்சியே கிடையாது. Tamil Nadu டில் பாரதிய ஜனதா கட்சி எந்த காலத்திலையும் ஆட்சிக்கு வர முடியாது. அது ஸ்டாலினுக்கும் தெரியும். ஆனால் அவர் ஏன் அதிமுகவை விட்டுவிட்டு நேரடியாக பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறார் என்றால் இங்கு அதிமுக என்ற ஒரு கட்சி வலு விழுந்து ஒரு நிலைப்பாட்டை எடுக்க தெரியாமல் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. ஆக அதிமுக என்ற ஒரு கட்சி பலவீனமாகி போய்விட்டது. அப்ப நாங்க ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதிமுக எங்களுக்கு ஒரு பொருட்டே அல்ல அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் வியூகம் வகிக்கிறார். ஏன் இந்த வியூகம் வகுக்க வேண்டிய காரணம் என்ன? அதிமுக தலைமை சரியான முடிவெடுக்க தெரியாமல் தவிக்கிறது. அவர்கள் அமித்ஷா அழகா ஒரு நோட் போட்டு கொடுக்கிறார், என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், நாங்கள் அதிமுகவில் இருந்து ஒருவரை தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் ஆக்குவோம். அப்ப எடப்பாடி பழனிசாமி பேரை அதை விட்டுட்டார். அப்ப அதிமுக என்ற ஒரு கட்சி சரியான தலைமை இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது. ஒரு நேரத்துல திடீர்னு செங்கோட்டையனை கூப்பிட்டு ஒரு வியூகம் வகுக்கிறாங்க. பிஜேபி நினைத்தால் செங்கோட்டையனையும் முதலமைச்சர் ஆக்குவார்கள், வேலுமணியும் முதலமைச்சர் ஆக்குவார்கள், எடப்பாடியும் முதலமைச்சர் ஆக்கலாம். அப்ப அந்த கட்சி ஒரு தெளிவான ஒரு தலைமை இல்லாமல் மிகவும் தவித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் அதிமுகவை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாமல் Tamil Nadu போராடும், Tamil Nadu வெல்லும் அப்படி என்ற ஒரு வியூகத்தை கொண்டு போறார். மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து அந்த வியூகத்தை வகுத்து கொண்டுட்டு போறார். ஓரணியில் தமிழ்நாடு அப்படி என்பதையும் நேரடியாக பாரதிய ஜனதா கட்சிக்குத்தான் அவர் அழைப்பு விடுக்கிறார். இப்ப பாரதிய ஜனதா கட்சி 2014 இருந்து தொடர்ந்து 3 முறை ஆட்சி அமைத்து வருகின்ற கட்சி. குஜராத்ல தொடர்ந்து அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் என்று எல்லா மாநிலங்களிலும் ஓரளவு அவர்கள் தான் வெற்றியை பெற்று ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்தான் அதிகாரம் பலம் கொண்ட ஒரு கட்சியாக இருக்கிறது. அவர்களை அமித்ஷாவையும் மோடியையும் வாருங்கள், உங்களை எதிர்த்து நான் ஜெயிச்சு காட்டுகிறேன், உங்களை எதிர்த்து நான் வெற்றி பெற்று காட்டுகிறேன் என்று சவாலுக்கு அழைக்கின்றார். 2019 வெற்றி பெற்றார், அவருடைய வியூகம் வெற்றி பெற்றது. 2021 முதலமைச்சரானார், அவருடைய வியூகம் வெற்றி பெற்றது. 2024 திமுக 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. அப்படி என்றால் இந்தியா முழுவதும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடிந்தவர்களுக்கு Tamil Nadu டில் வாருங்கள் உங்களை நான் வீழ்த்தி காட்டுகிறேன் என்று சவாலுக்கு அழைப்பதை போன்று ஒன்றிய அரசை அழைத்துக் கொண்டிருக்கிறார். இவர் ஒரு புதிய வியூகத்தை கட்டமைக்கின்றார், ஒரு புதிய ஃபார்முலாவை உருவாக்குகின்றார். நீங்க பார்த்தீங்கன்னா 1949 திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது. அப்போது தொடங்கிய அண்ணா ஒரு வாசகத்தை கையில் எடுத்துட்டு போவார். அதாவது அப்ப அண்ணா சொன்ன வார்த்தை, மக்களிடம் செல், அவர்களுடன் வாழ், அவர்களை நேசி, அவர்களிடம் கற்றுக்கொள், அவர்களுக்கு தெரிந்ததில் இருந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கு, அதுதான் புதிய அரசியல். அவர்கள் மக்கள் கற்றுக் கொடுப்பார்கள், மக்களிடம் இருந்து உன்னுடைய அரசியலை தொடங்கு என்று சீன தத்துவ ஞானி லாவோட்ஸ் குறிப்பிடுவார். அதை இந்தியாவில் முதன் முதலாக அந்த வாசகத்தை அறிமுகப்படுத்தி மக்களிடம் சென்று ஒரு சிறு ரத்த துளி கூட காட்டாமல் அமைதியான முறையில் கட்சி தொடங்கிய 18 ஆண்டுகளில் அறிஞர் அண்ணா ஆட்சியை பிடித்தார். இது மிகப்பெரிய ஒரு சாதனை. இந்தியாவில் எந்த கட்சியும் புதிதாக ஒரு மாநில கட்சி தொடங்கி இந்தியாவில் வேறு யாரும் இதற்கு முன்பு அப்படி ஒரு கட்சியை தொடங்கியது கிடையாது. தொடங்கி அது ஆட்சி பீடத்தில் அமர வைத்ததும் கிடையாது. அது அண்ணா செய்து காட்டினார். அதற்கு பின்பு இப்போது Tamil Nadu டில் இருக்கக்கூடிய கட்சிகளை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு, அது எதிர்கட்சியா இருக்கட்டும், அது கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியா இருக்கட்டும், எல்லா கட்சிகளையும் ஓரமா ஒதுக்கி வைத்து விட்டு நேரடியாக மக்களிடம் செல்கிறார். மக்களிடம் குறைகளை கேட்கிறார். மக்களை சந்தித்து அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்கிறார். அங்கிருந்து ஒரு வியூகத்தை வகுக்கிறார். அதுதான் ஓரணியில் தமிழ்நாடு. நேரடியாக ஒன்றிய அரசை சவாலுக்கு இழுக்கிறார். ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியை சவாலுக்கு அழைக்கிறார். உங்களை நான் வீழ்த்து காட்டுவேன் என்று உறுதியேற்றுக் கொண்டிருக்கிறார். இது ஒரு புதிய வியூகம், ஓரணியில் தமிழ்நாடு என்பது. இதற்கு முன்பு இது போன்ற ஒரு வியூகத்தை வேற எந்த தலைவர்களும் இந்திய அளவில் வகுத்தது கிடையாது. இன்னைக்கு Tamil Nadu டில் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் என்ன செய்யணும்னு தெரியாம திக்குமுக்காடி போயிருக்காங்க. இன்னைக்கு Tamil Nadu டில் திமுகவை வீழ்த்த வேண்டிய ஒரே சக்தி, அந்த பலமும் சக்தியும் யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இருக்குது, அதிமுக தான் இருக்குது. ஆனா அவர்கள் என்ன செய்யணும்? இதுவரை 4.5 வருஷம் ஆயிடுச்சு திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து. இந்த 4.5 வருஷமா ஒரு இஷ்யூவை எடுத்து கையில் எடுத்துக்கிட்டு ஒரு பிரச்சாரத்தை கட்டமைத்து திமுகவை வீழ்த்தணும் அப்படின்ற எந்த விதமான வியூகமும் அவர்களிடம் இல்லை. சும்மா அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுட்டு விடிய அரசு அந்த அரசுன்னு சொல்லிட்டு ஏதாவது அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க. அறிக்கை விட்டுட்டு வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்க. திமுகவை வீழ்த்துவதற்கான எந்த விதமான ஒரு வியூகமும் திட்டமும் Tamil Nadu டில் இருக்கக்கூடிய கட்சிகளிடம் கிடையாது. அதை அவர்கள் அந்த மாதிரி ஒரு திட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு வேலை செய்வதை திமுக விடவில்லை. அதற்கு முன்பாவே இவர்கள் ஒரு வியூகத்தை வகுத்து அந்த வேலை திட்டங்களை செய்ய தொடங்கி விடுகிறார்கள். அதுதான் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த எச் ராஜா அவர்கள் சொல்லியிருக்கிறார் ஒரு முறை, Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு சொல்லியிருக்காரு.
Stalin is more dangerous than Karunanidhi. Stalin is more dangerous than Karunanidhi.
அதாவது கருணாநிதியை விட ஸ்டாலின் மிகவும் ஆபத்தானவர் என்பது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஹெச் ராஜா சொல்லியிருக்கிறார். இந்திய அரசியலில் மிக பெரும் சாதுரியமாக ஸ்டாலின் மட்டும்தான் இருக்கிறார். அவர் மட்டும்தான் அவர் வியூகத்தை வகுத்து வெற்றியை குவித்துக் கொண்டிருக்கிறார். நன்றி, வணக்கம்.